இங்க வந்து முரளி ஐயா மீண்டும் என்னிடத்துல ஒரு கேள்வி கேட்டது நான் நினைவுபடுத்த விரும்புறேன். 5 உணர்வுகளும் ஐயா கேட்டீங்களா?
ஆமாங்க ஐயா, 5 உணர்வுகள்.
நான் சொன்னேன். அதுக்கு மந்திர இதை பத்தி சொல்லும் போது எல்லாமே அவராக பாக்குறோமே கேட்டீங்க இல்லையா? எல்லாமே பிரம்மம் தான் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது எல்லாமே எப்படி வந்து அப்படி பார்க்கும்போது இந்த செயல்களை மட்டுமே பிரம்மாவா பாக்குறது இல்ல, உணர்வுகளையும் பிரம்மாவா பார்க்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். கரெக்டா?
ஆமா.
செயல்களுக்கு மட்டும்தான் நீங்க அப்ளை பண்றீங்க, ஆக்ஷனுக்கு மட்டும் தானே பண்றீங்க இல்லையா? ஆனா ஒரு குலோப் ஜாமுன் பாத்தீங்க, ஆஹா செகண்ட் லெசன்ல உடனே இது அவர் தான் பாத்துட்டீங்க, சரியா? பாத்தீங்க. இப்ப அதை சாப்பிட்டீங்க, சாப்பிடுறது நீ தான் சாப்பிடுறேன்னு சொல்லிட்டீங்க. ஓகே, ஒரு தடவை சொல்லிட்டீங்க. ரொம்ப இனிப்பா இருக்குது, இனிப்பும் நீ தான் சொல்லுங்க. சுவை என்ற உணர்வு அவர் தான். ஒரு காட்சியை பாக்குறீங்க, காட்சியா தெரிகிறது அவர் தான். ஆனா அந்த காட்சியை ரசிக்கின்ற போது மனதுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்ல, அந்த சந்தோஷத்தையும் அவர் தான். எல்லாமே அவர் தான் இருக்கிறாருங்க. உணர்வாய், உடலாய், உயிராய், உண்மையாய், பொய்யாய், இருளாய், ஒளியாய், எல்லாமே அவர் தான் இருக்கிறாரு. அப்போ ஐம்புலன்கள் மட்டுமல்ல, பஞ்சபூதங்கள் எதுவாக இருந்தாலும் அவனன்றி வேறொன்றுமே இல்லை. காண்பதெல்லாம் அவனுடைய காட்சியாகவே காணுகின்ற பொழுது அப்பதான் நமக்குள்ளார அவர் எஸ்டாப்ளிஷ் ஆகுறாரு. சோ இந்த செகண்ட் லெசனை வந்து நீங்க வந்து மந்திரம் வந்து எல்லாமே நீங்க வந்து பிரம்மமா பாக்குறீங்கன்னா அதை வந்து எல்லாமே பாபா தான் அந்த வடிவத்தில் இருக்காரு. பிரம்மம் வேற இல்ல, பாபா வேற இல்ல. நீங்க சொல்வதற்கு அதுவா சொல்லுங்க, ஆனா அதை வந்து நீங்க உணர்வுபூர்வமா நீங்க தாரக பிரம்மாவை தான் உங்களுக்கு நீங்க நினைவுல வரணும், பாபா தான் உங்களுக்கு நினைவுல வரணும். எல்லாமே பாபாவை பாருங்க. என்னுடைய தங்கச்சி சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்க அப்பா சொல்லுவாரு, சொல்லி கொடுப்பாரு, எதாவது காப்பாரு, மரத்தை காப்பாரு, செடியை காப்பாரு, கல்லை காப்பாரு, எல்லாத்தையும் காப்பாரு. இது என்ன கல்லு? இல்ல கண்ணு, இது கல் இல்ல, இது பாபா கல்லா இருக்கிறாரு. இது என்ன மரம்? இது என்ன அது மரமா? இல்ல, மரமா பாபா தான் இருக்கிறாரு. மரமும் பாபா, கல்லும் பாபா, மழையும் பாபா, சூரியனும் பாபா. இப்படி சின்ன குழந்தையிலிருந்து எல்லாமே பாபா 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 பாபான்னு சொல்லிட்டு இருப்பார். நாங்கெல்லாம் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது. அப்போ அப்படிதான் எங்களை வந்து அந்த இதை வந்து பிரம்ம பாவனையில வந்து எங்களை வந்து எங்க அப்பா கொண்டு வந்தார். நாங்கெல்லாம் வளர்ந்து மந்திரத்தினுடைய இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நாங்க ரியலைஸ் பண்ணோம். இப்படி நம்ம குழந்தைங்கள்ல இருந்தே நம்ம வந்து காணுகிறது எல்லாமே நம்ம பரம புருஷனுடைய தோற்றமாக காமிக்கணும். சோ இந்த உணர்வுல நாம மாறாத வரையிலும் இப்ப செகண்ட் லெவல் மந்திரம் வந்து பயன்படுத்துகின்றோம். இதை நம்ம சொல்லுகின்ற பொழுது நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை செயல்களுக்கு நாம வந்து இந்த மது வித்யாவை, இந்த செகண்ட் லெசன் மந்திர காலையில எழுந்திருச்சில இருந்து மறுபடியும் தூங்க போற அந்த செயல் வரையிலும் எத்தனை விஷயம், எத்தனை முறை வந்து ஒரு ஆவரேஜா நம்ம வந்து பயன்படுத்துறோம் சொல்லுங்க. இந்த செகண்ட் லெசன் மந்திரத்தை எத்தனை காரியத்துக்காக செய்யறோம்? 200 300 400 காரியங்களை நம்ம செய்வோம். உட்காருவோம், எழுந்திருப்போம், சாப்பிடுவோம், கை கழுவுவோம், பாத்திரத்துல இருக்கும், பாத்திரத்துல தண்ணி இருக்கும், எவ்வளோ பொருள்களோடு தொடர்பு இருக்கிறோம், அத்தனையும் அது வந்து பிரம்மம், அத்தனையும் அவர் தோற்றமா இருக்காரு. நீங்க தண்ணி எடுக்கிற ஒரு டம்ளரா இருந்தா அந்த டம்ளரா இருக்கிறதும் அவரா இருக்காரு, டம்ளருக்குள்ள இருக்கிற தண்ணியும் அவரா இருக்கிறாரு. ஊத்துகின்ற செயலை செய்கின்ற பொழுது அது வந்து இந்த கை ஊத்துது, இந்த கை பிரம்மா அவரு தான் செய்யறாரு. கையை கழுவுறாரு, கழுவுற கையும் அவரு தான். சாப்பிடுற சாப்பாடு என் முன்னால இருக்குது, அந்த சாப்பாடும் அதுதான். அதுல பொரியல் இருக்கு, அதுவும் அவரு தான். சாம்பார் இருக்குது, அதுவும் நீ தான். இந்த தட்டு இருக்குது, இந்த தட்டும் நீ தான். எத்தனை முறை ஒவ்வொரு விஷயத்துக்காக நம்ம அப்ளை பண்றோம்? எத்தனை விஷயங்களை விடுறோம்? 99 விஷயங்களை விட்டுறோமா இல்லையா?
ஆமாய்யா.
99 விஷயத்தை விட்டுறோம் ஐயா. அப்ப எப்படி நம்ம வந்து பிரம்ம சத்பாவத்துல இருக்க முடியும்? கோட்டை விடுறோமா இல்லையா? ஆனா இது நம்ம கைக்குள்ளதானே இருக்கு. 20 வருஷமா நான் சாதகனா இருக்கேன், 30 வருஷமா சாதகனா இருக்கேன், என்னிடத்துல இருந்து எதுவுமே நான் வெளிப்படல அப்படின்னு சொன்னா எப்படி வெளிப்படும்? ஒண்ணு வித்தியாசமே தெரியலங்க, மத்தவங்களுக்கு எனக்கு வித்தியாசம் தெரியல அப்படின்னு ஒருத்தர் சொன்னா, ஒரு சாதகன் சொன்னா, பாபானுடைய சீலன் ஒருத்தர் சொன்னா வித்தியாசமே தெரியாம இருக்குதுன்னா வித்தியாசம் வேற எங்கேயும் இல்லை, இங்கதான் இருக்கு. நீங்க மது வித்யாவை முழுமையாக எத்தனை பர்சன்ட் எஸ்டாப்ளிஷ் பண்றீங்களோ அத்தனை சதவீதம் தான் உங்களுடைய ஈஸ்வர பிரணிதானத்துல எஸ்டாப்ளிஷ் ஆகுங்க. எழுதி வச்சுங்க. நீங்க மது வித்யாவில எவ்வளவு எஸ்டாப்ளிஷ், அதனாலதான் பாபா சொன்னார்ல அங்க, இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு செயல்கள்லையும் சேவையில எல்லா செயல்கள்லையும் நீங்க அவனுக்கு செய்வதாக, அவனாக பார்க்கணும், அவனுக்கு செய்வதாக செய்யணும். இந்த மது வித்யாவில எஸ்டாப்ளிஷ் ஆகாம நான் வந்து கண்ண மூடி உட்காந்து மட்டும் நான் நீ தான் அப்படின்னா மட்டும் அவர் ஒத்துக்குவாரா? என்னங்க இது? வெளியில இருக்கிறது எல்லாத்தையும் நீங்க அவரா பார்க்க மாட்டீங்க, நீங்க செய்யறதாவே செய்யறீங்க. கண்ண மூடி உட்காரும் போது மட்டும் நான் நீ தான் அப்படின்னாலோ <laughs> இது நியாயமானு பாருங்க. ஆனா நம்மளுக்கு கொடுத்திருக்காரே ஐயா. நான் எல்லா சாதகர்கள்ட்ட தான் நான் கேட்கிறேன், இன்க்ளூடிங் மீ. நான் கொஞ்சம் தீவிரமா ட்ரை பண்றேன் என் லைஃப்ல. நான் வந்து அனுபவிக்காதையோ அல்லது வந்து நான் செயல்முறைப்படுத்தாதையோ நான் மட்டும் 100% வந்துட்டா இல்ல. ஆனா ரொம்ப தீவிரமா என் லைஃப்ல வந்து நான் இதை பின்பற்றுறேன், உண்மையா பின்பற்றுறேன். இன்னும் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனா நிச்சயமாக நான் வந்து பின்பற்றுறேன். அதற்கான பயன்களை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அது என்னென்ன மாதிரி விஷயங்கள் என்பது தென்படுத்துகிறார் காட்டுகிறார் என்பது நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனா அதை நம்ம பார்க்கணும், ஒவ்வொருத்தரும் பார்க்கணுமா இல்லையா?
இப்ப அது தெரியுதுங்களா? செகண்ட் லெசன்ல எவ்வளவு கோட்டை விடுறோம்னு சொல்லி எத்தனை பர்சன்ட் நம்ம மார்க் வாங்க முடியும்? டெய்லி டெஸ்ட் வச்சா எவ்வளவு மார்க் ஃபெயிலும் வருங்க? சோ இதை நான் டீப்பா போக விரும்பல. அதனால நீங்க ரொம்ப தீவிரமாக மது வித்யாவுல முதல்ல இறங்குங்க. மது வித்யாவுல இறங்காம ஈஸ்வர பிரணிதானத்துல மைண்டு எத்தனை முறை உங்க இஷ்ட மந்திரத்தை விடாம வந்து உணர்வோட சொல்ல முடியும்? வேணா விரலை எண்ணிட்டோம்னா 80 டைம் சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா கவுண்டிங் போயிட்டு இருக்க, அங்க உணர்வு இருக்குன்ற அவசியமே இல்லையா? இல்லையா? 80 டைம்ஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. பட் அதுதான் சாதனாவா? இல்லையே. அது டு ஸ்டார்ட் வித். ரொம்ப அவசரமா இருக்கும்போது அது வந்து ஏதோ ஒண்ணு செய்ய முடியாத அது தவிர்ந்து போகிற மாதிரி இருக்கும்போது நீங்க 80 டைம்ஸ் சொல்றாங்க. ஆனா மது வித்யாவை வந்து முழுமையாக நம்ம தெரியும்ல, இப்ப இன்றையிலிருந்து நம்ம தொடங்குறோம்னு வச்சுங்க, நாளை காலையில இருந்து நம்ம மது வித்யாவை எது எதுக்கெல்லாம் அப்ளை பண்ணிட்டு இருக்கோம், இப்ப கூட நீங்க அப்ளை பண்ணலாம். பேசுறது அவர் தான். இப்ப நான் உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறேன், நான் கேட்டுட்டு இருக்கிறது அவர் தான். இப்ப கூட நீங்க அப்ளை பண்ணலாமே இல்லையா? எங்க விட முடியும் அவரை? சுவாசத்துல உட்காந்தா அவர் தான், எழுந்திருச்சா அவர் தான், திங்க் பண்ண அவர் தான். இப்படி எல்லாத்துலயும் நீங்க பழகி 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 ஊறுகின்ற பொழுது நீங்களும் அவனாக மாறுகிறீர்களா? மாறுவீங்களா? மாற மாட்டீங்களா? அப்ப நீங்க மாறும்போது கண்ண மூடி உட்கார்ந்து நான் நீதான் சொல்றது வந்து எளிமையா இருக்குமா, கடினமா இருக்குமா? அந்த உணர்வை பெறுவதற்கு புற உலகத்துல இத்தனை காட்சிகளுக்கு முன்னால ஐம்புலன்களும் தொடர்பு கொண்டுள்ள இந்த புற உலகத்துல இருக்கும் போதே இதை இவ்வளவு பழகிட்டோமே, ஐம்புலன்கள் வந்து விடுபட்டு நம்ம வந்து தன்னையே மறந்து தன்னையே அங்க வந்து அர்ப்பணிக்கின்ற, தன்னையே அவனிடத்துல கொடுக்கின்ற அந்த இது நடைபெறுகின்ற பொழுது அது எளிமையா இருக்குமா கடினமா இருக்குமா பாருங்க. நிச்சயமாக எளிமையா தான் இருக்கும் இல்லையா?